ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மஹேந்திரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கு. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. Approved by A I C T E, N A A C A grade வாங்கியிருக்காங்க இந்த காலேஜ். ஸோ இந்த காலேஜில் அடுத்ததாக என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Central library, smart class rooms, sports and games, Visakha committee, hostel facility for boys and girls, cafeteria and grievance redressal cell, conference hall, auditorium, medical care facility. இது போக எக்கச்சக்கமான கிளப் ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது போக என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் ஆஃபரிங்கில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா biomedical engineering, civil engineering, computer science and engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, information technology, mechanical engineering, mechatronics இன்ஜினியரிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா computer science and engineering, power electronics and drives, communication systems, engineering design, information technology, management கோர்சஸில் M B A, M C A degrees வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. யூஜி, பிஜி மட்டும் கிடையாதுங்க, பிஹெச்டி டிகிரிஸும் இருக்குது. பிஹெச்டி டிகிரிஸில் பார்த்தீங்கன்னா computer science and engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, information technology, mechanical engineering சொல்லிட்டு இந்த மாதிரி பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் ஈவெண்ட்ஸ் வந்து நிறையவே கண்டக்ட் பண்ணுறாங்க. Like seminar, sports fest, cultural ஃபெஸ்ட்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆஃப்டனாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க ஈவெண்ட்ஸை. பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் செல் மூலியமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கரியர் மேனேஜ்மெண்ட் செஷன்ஸ் நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மூலியமாக ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இவங்களுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Amazon, Infoview, C R I Pumps, H C L, T V S, Texmo, Infosys, Thought Works, I B M, U S T Global, L and T, H G S, Juspay, Techsol, Tech மஹிந்திரான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ உங்கள் யாருக்காவது சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த மஹேந்திரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய குவரிஸ் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.